குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வணக்கம். KadavulArulTV நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. சுக்கிர கிரகம் ஒரு ஒரு மாதம் பெயர்ச்சி உண்டு. ஆனால் சுக்கிர கிரகத்தில் ஒரு தனித்தன்மை என்னன்னாக்கா, குரு எப்படி பொன்னன் அப்படின்னு சொல்கிறதுல நம்ம ரொம்ப முக்கியமாக இருக்கிறோமோ, அவர் தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு. சில்வர் அப்படிங்கிறதுக்கு இவர் தான் தலைவர். வெள்ளி ரெண்டுமே பவர் கண்டக்டர். சுக்கிரன் ஆச்சாரியர், இந்த தேவகுருவானவர் அசுரகுருவானவர் ஆச்சாரியர். யாருக்கெல்லாம் ஆச்சாரியர்கள்? யாரெல்லாம் காரியங்களை உழைப்பாலே செய்பவர்கள், விவசாயிகள், வைசியர்கள்னு சொல்லக்கூடிய வியாபாரிகள், இப்படி எல்லாருக்கும் அந்த ஆச்சாரியர்கள். இந்த ஆச்சாரிய தன்மையில் இவர் என்ன செய்வார்னா நிறைய நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பார். அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, பாவம்ப்பா, நான் சொல்லித்தரேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இறங்கி வந்து தன்னுடைய கரங்கோத்து கைப்பிடித்து அவர்களை வழிநடத்த சொல்வார். அதனால தான் தேவகுரு விட சுக்கிரகுரு வணங்கும் போது உடனே அவர் பலன் கொடுத்து விடுவார் அப்படின்னு மனத்தில் வைத்துக் கொள்வோம். செல்வங்கள் அதிகமாக வேண்டும், ஆடம்பரங்கள் வேண்டும், கலைகளிலே பிரச்சனை இல்லாமல் நல்லா வாழணும். நிறைய பேருக்கு இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க தான் இசையிலையும் நல்ல ஒரு கலை நிகழ்ச்சிகளிலும் மீடியா துறைகளிலும் நல்ல நுணுக்கங்கள்லாம் பெற்றிருப்பார்கள். மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களெல்லாம் இங்கே தான் நடக்கும். அப்போது சித்திரம் எழுதுறதுன்னு படம் வரையதெல்லாம் இங்கே தான் இருக்கும். அப்படி சுக்கிரனுடைய ஆட்சி மூல திரிகோண ஆட்சி கொண்டது இந்த துலா ராசின்னு பேர். அப்படி சுக்கிரனை பற்றி அனைத்து விதமான விஷயங்களையும் கொண்டது அந்த ராசி. காலபுருஷ தத்துவத்தின் ஏழாம் இடம் அப்படின்வா கலத்திரம் அப்படிங்கிறதுனால ஆண்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பார்க்கக்கூடியது இந்த சுக்கிரனை பார்ப்போம், எங்கே இருக்கிறாங்க, சுக்கிரன் எங்கே இருக்கிறான்னு. பெண்ணை பார்க்கும்போது மேஷராசி அப்படிங்கிறனால செவ்வாயை பார்ப்போம், செவ்வாய் எங்கே இருக்கிறான்னு பார்ப்போம். அப்போ தைரியஸ்தானத்தை கொண்ட இந்த ஆண்மகனுக்கு மேஷராசி அப்படிங்கிற பெண்மகளை பிடித்து கொடுத்ததில் இந்த துல துலா ராசிக்காரை பிடித்து கொடுப்போம். அப்போ கைப்பிடித்து கொடுப்போம், இப்படி தான் மாற்றி மாற்றி பிடித்து கொடுப்போம். அப்போது வாழ்க்கையிலே துணைகள் அப்படி அமைவதற்கு இந்த மேஷ துலா அப்படிங்கிற காம்பினேஷன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு புரிந்து கொள்கிறோம். இப்போ செவ்வாய்க்கும் இந்த சுக்கிரனுக்கான தொடர்பு புரிந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு இன்றைக்கு நாம் பார்க்கும்போது வர சனிக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒம்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனிக்கிழமை பஞ்சமி திதி அன்று சுக்கிரனான பெயர்கிறார். இவர் வந்து இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இருப்பார். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருப்பார்.
முதலில் இப்போ இருந்துட்டு இருக்கிறது மீன ராசியில் உச்சம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து மேஷ ராசிக்கு மூவ் ஆகிறார். பார்க்குறோம். சுக்கிரனுடைய அந்த கிவிங் பிரசாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம்னு திருமாலுடைய அவதாரம் இருக்கும். அதை மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆவார். எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். நீ எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன்னு சொன்னால் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் திருமால் அவதாரம் எடுத்து வரார். வாமனராக வந்து நிற்கிறார். இது சுக்கராச்சாரியாருக்கு தெரிஞ்சிடுது. எப்படி தடுக்கிறது, தன்னுடைய பக்தனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அந்த கமண்டலத்தில் தண்ணியை ஊற்றி அதை தாரவாத்துறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தாரவாக்குற அந்த கமண்டலத்துக்குள்ளார வண்டா போய் மறைச்சிருவார். தண்ணி வெளியில் வராமல் படுத்து தடுத்துருவார். இது தெரிந்து கொண்ட சூக்ஷ்மதாரியான திருவிக்கிரமர் அழகாக என்ன பண்ணுவார், ஒரு தர்ப புல்லை எடுத்து அந்த கிண்டியில் குத்துவார். அப்போது இவருடைய கண் பாதிக்கப்படும். அப்போ கண் இன்றைக்கும் வந்து ஒரு சுருக்கத்தோடு இருப்பார், குருட்டுத்தன்மையுடன் இருப்பார்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு கண் பாதித்த சுக்கராச்சாரியார். அப்போ பாருங்கள், தன்னையே பலி கூட கொடுக்க தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் இவர். அப்புறம் அவர் வெளியில் வர்றார். அதுக்கப்புறம் தாரவாக்குறாரு. அப்புறம் மூன்றடி மண் கேட்குற அந்த வாமன அவதாரம் இருக்கிறது. மூன்றனை வைத்தது திருவிக்கிரம அவதாரமாக தன்னை வாமனுடைய வந்து மகாபலியுடைய தலையிலேயே காலை வைத்து அவரை அடக்குகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படித்தான் அமிர்த கலசத்தை கொண்டு வரக்கூடிய அந்த நிகழ்விலும் இவர் செய்கிறார். அப்போ சுக்கிரன் எப்பவுமே துணை செய்வார். யாருக்கெல்லாம் அந்த எக்ஸ்ட்ராவாக யோசித்து செய்யக்கூடிய அடிநிலை தொண்டர்களுக்கு அப்படின்னால சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியினாலே என்ன பலன் கிடைக்கும், அதற்கு தான் பரிகாரம் உண்டா என்று பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடம் தனகாரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரன் எட்டாம் இடமான மேஷராசியில் போய் உட்கார்றார். ஒன்பதுக்குரியவனும் அவரே, ரிஷபராசிக்குரியவனும் அவரே, எட்டுக்கு அமர்ந்து விடுகிறார். இப்போ ரெண்டு எட்டு காம்பினேஷன் அப்படின்னாக்க தனம் குறையக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் ராசிக்குள்ளரே சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிற தன்மைக்கும் இருப்பார். அப்படின்னால இவரை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக ஆராய வேண்டியிருக்கு. உங்களுக்கு உண்மையிலேயே எப்படி தான் செய்ய போகிறார் அப்படின்னு பார்க்கணும். இந்த நீச்சத்தன்மையினாலே வரக்கூடியது சுக்கிரன். சப்போஸ் உங்களை கன்னிராசிக்குள்ளே வந்து உட்கார்ந்துருக்கிற அன்பர்களாக இருந்தீர்களால் கல்யாண தடைகள் இருக்குன்னு பார்க்குறீங்க இல்லையா? அப்போ கல்யாண தடைகள் போன்ற தடைகளையெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு லாங்காக முப்பது வயசு ஆயிடுச்சு சார், முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு சார், இன்னும் கல்யாணம் ஆகலைலாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போது கல்யாண தடைகளை ஏற்படுத்தி மனதிலே கவலையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த சுக்கிர செய்கிறார். இப்போ அப்படி தான் செஞ்சிட்ருக்கிறாராங்க அப்படின்னா ஆமாம், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னும் பெருசாக விடிவு காலத்தை கொடுக்க காட்டலை, அப்படி வச்சிருக்கிறார். ஆனால் தொழிலில் எப்படி இருக்கும்னா வெற்றியை கொடுத்துருவார். ஒன்று கொடுத்தா ஒன்று பொடிக்கிறவார். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய எண்ணங்களை எல்லாம் கொண்டு வருவார். புதிதாக நுணுக்கங்கள், நவீன நுணுக்கங்கள், ஏஐலாம் சொல்கிறோம்ல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் கொண்டு வர, கம்ப்யூட்டர் துறையிலே, கணினி துறையிலே புதிய வகைகளெல்லாம் கொண்டு வருவார். புதிய அனிமேஷன் ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் கொண்டு வருவார். நிறைய விஷயங்கள் அடுத்தும் எதிர்பார்க்காத புதிய படங்கள் பா காட்டுவதற்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. கோர்வையாக அந்த லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி செய்யக்கூடிய அந்த லிங்கிங்னு சொல்லக்கூடிய லூப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் அழகாக பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக கோப்பப் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட் கிளாஸ், இல்லைன்னா மிஸ். இது வந்து உங்களை மனசில் ரொம்ப பாதிக்கும். உடல் நிறத்தை குறைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனால் எல்லாம் மனசில் போட்டு அழுத்தினா டிப்ரெஷன் ஜாஸ்தியாகிடும். அந்த மனக்கவலை ஜாஸ்தியாக இருக்கும். ஏற்கனவே கல்யாணம் ஆகலைன்னு ஒரு குறை, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னு ஒரு குறை, தனக்கு கல்யாணம் ஆகலை குறை, இவங்கெல்லாம் நிறைய இருக்கிறீங்க. அதில் இது வேறையா அப்படின்னா ஆமாம், இதுவும் சேர்ந்துக்குச்சு. எப்படியான இதை விட்டு வெளியில் வரணும் சார் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் லைஃப்பில் ஆடம்பரம்ங்கிற வார்த்தைக்கு கொஞ்சம் அர்ச்சனம்லாம் பண்ணிடுங்க. அதை வந்து அதிகமாக அந்த ஆடம்பரத்துக்குள்ளே மைண்டை கொண்டு போகாதீங்க. தேவையில்லாத அடிஷ்னலாக நிறைய சினிமா பார்க்குறது, இந்த மொபைல் நிறைய தோன்றது விட்டுடுங்க. கொஞ்சம் ப்ரொடக்டிவ் எனர்ஜியை கொண்டு போங்க. எதுக்குன்னா இந்த புதிதாத புதிர்கள் எல்லாம் இந்த இந்த மொபைல்லாம் நோண்டி விட்டு நோண்டி விட்டு வந்துட்டுருக்கோம். இது சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயம்.
நமக்கு தான் அது சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணணும், அதை விட்டு வெளியில் வரணும். இப்போ தேவகுரு கிட்ட போகணும், அசுரகுரு விட்டு. அப்போது தேவகுருங்கிறது குரு பிரகஸ்பதி, அவர்கிட்ட போகிறதா என்ன, புஸ்தகத்தை வாங்கி படியுங்கள். நான் எல்லாத்தையும் இந்த சொல்வேன், நீங்கள் கன்னிராசி அன்பர்கள்னா அவசியம் இந்த நெட்டில் படிக்கிறதே வேண்டாம், ஒரிஜினலாக இருக்கக்கூடிய புஸ்தகத்தை வாங்கி படிங்கன்னு சொல்வேன். இந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு படிப்பின் ஆர்வம் மட்டும் இல்லை, குருவின் கடாட்சம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா சுக்கிரன் நீச்சம்னு பார்த்துட்டோம். நீங்கள் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிலேட்டடில் படிச்சிங்கன்னா உங்கள் மண்டைக்குள்ளே ஏறாது, ஏறினாலும் ரொம்ப நாள் தங்காது. அப்படி படிச்சிங்கன்னா படிப்பு நிற்கும். ஒரு கிளாஸ் ரூம் அப்படின்னு ஃபிசிக்கல் கிளாஸ் ரூமில் படிக்க போது உங்கள்கிட்ட அந்த மனசுக்குள்ளே நிற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நான் சொல்கிறது அப்போவுமே அடிக்கடி சொல்கிறது, நீங்கள் தேவகுருக்கிட்ட போய் படிங்க, அசுரகுருக்கிட்ட படிக்காதீங்கன்னு சொல்லுவேன். அப்போ படித்தால் ஆட்டோமேட்டிக்காக படிப்பு வரும். கன்னிராசி குழந்தைகள் எல்லாமே இந்த மாதிரி மெத்தடை பயன்படுத்துங்கள், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். உங்களுடைய சந்தேகங்கள் அங்கங்கேயே தெளிவுபடுத்தப்படும், பர்சனல் அட்டென்ஷன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நிறைய அனுபவபூர்வமான உயர்வுகள் வாழ்க்கையில் கிடைக்கும். இதுதான் முக்கியம். அப்படி பண்ணிங்கன்னா தொழிலில் நல்ல வெற்றி, லாபம், செல்வம் இதெல்லாம் கிடைக்கும். அவசியம் நீங்கள் இந்த மாதிரி யோசிங்க. அப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். Just rich and poor dad அப்படிங்கிற புஸ்தகத்தை வாங்கி நெட்டில் படித்து பார்த்துட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறார், இப்படித்தான் அசட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி முதலீட்டை வைத்து கொண்டு பன்மடங்காக பெருக்கி கொடுப்பதுன்றது தனிப்பட்ட முறையிலே உங்களுக்கு உபதேசமாக சொல்லும்போது, ஆஹா என் கையை பிடிச்சிட்டு அவர் வாத்தியார் வராருன்னு ஆட்டோமேட்டிக்காக அவர் லைஃப்பில் முன்னுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போது பிரகஸ்பதியை நம்பி போகணும். இப்போ சுக்கிரன் என்ற சுக்கராதிபதியை வச்சு வேண்டாம். இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள் தெரிந்து விட்டது. உடல் நலக்குறைவுன்னு சொன்னேன் இல்லையா, உடல் நலக்குறைவு மருத்துவ செலவை ஜாஸ்தி பண்ணும். உங்கள் ராசிக்குள்ளார சித்திரை ஹஸ்தம் அப்படிங்கிற ரெண்டு இருக்குது. அதில் சித்திரை அப்படிங்கிறது செவ்வாய் அப்படிங்கிற ரிலேட்டடாக அந்த செவ்வாயுடைய இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறார் மேஷ ராசிக்குள்ளார. அப்போது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, அனிமிக் ரிலேட்டடான வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உணவிலே கீரை வகைகளை கொஞ்சம் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு டயட்டில் கீரை இருக்கட்டும், பேரிச்சம்பழம் இருக்கட்டும்.
அப்போது இந்த மாதவிடான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறும், வயிற்று வலி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மாறும். இதுக்கும் ஒரு மருத்துவ முறையில் பார்க்க வேண்டிய விஷயமாகிறது. அதெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள். அதெல்லாம் தைரியமாக பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு கால் பிளாடர் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, சிலருக்கு கொலஸ்ட்ரால் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு வர்றதுக்கு ஹேது இருக்குது. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அனிமிக் ரிலேட்டடான விஷயங்களுக்கெல்லாம் அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா சரியாக போகும். அது கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க, டெய்லி அதுவும் சேருங்க. பண்ணினீங்கன்னா இது நேச்சுரலி உங்களுக்கு மருத்துவத்திலே விஷயமாக மாறி உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன எனர்ஜி நல்லா வந்துட்டுன்னா வேலை நல்லா வந்துடும், வேலை நல்லா வந்தால் தொழிலில் வெற்றி வந்துடும். அவ்வளோதான் சிம்பிள் ஈக்குவேஷன். இப்போ மகிழ்ச்சியை பெருக்கி தருவதற்கு உங்களை உங்களுடன் இன்வால்வ் பண்ணிக்கிறதுக்கு இந்த பரிகாரமே போதும். இந்த உணவு பழக்கத்தை மாற்றும் பரிகாரமே சுக்கிரனின் பரிகாரமாக எடுத்துக்கொண்டு சின்சியராக பண்ணுங்கள். டெஃபினட்டாக நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நம்பினோர் கெடுவதில்லை. அப்படி நல்ல வாழ்க்கையிலே வசதியுடன், வலிமையுடன், திறமையுடன் நல்லதை நினைத்து செய்யக்கூடிய அன்பரான உங்களுக்கு கவலை இல்லாத ஒரு நல்ல சுக்கிர பெயர்ச்சியாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.